வணக்கம், alfasystems chennai Perambur. இப்போது இந்த வீடியோவில் இந்த Mother Board dealer சுத்தமாக டெட்டாக இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் டிரான்ஸ்ஃபார்மர் கனெக்ஷன் கொடுக்குறேன். கனெக்ஷன் கொடுத்துட்டு அவர் சொன்ன கம்ப்ளைண்ட் தான் இருக்கான்னு ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன். டிரான்ஸ்ஃபார்மர் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். இப்போ மெஷினை கரண்ட்டில் போடுறேன். பேட்ரிக்கும் சுவிட்சுக்கும் இந்த 4 பின் மெஷினை கரண்ட்டில் போடுறேன்.
மோடெக்ஸ் போட்டிருக்கோம்.
ஆமாம், மெஷின் ஆன் பண்ணால் ஆன் ஆகலை, சுத்தமாக டெட்டாக தான் இருக்குது. மெஷின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கரண்ட்லேருந்து எடுத்துட்டு டிஸ்பிளேவையும் எடுத்துட்டு இப்போ இந்த போர்டில் இந்த ட்ராக்கு கட் ஆகிருக்கு, பேர்ன் ஆன மாதிரி இருக்குது. இங்கேருந்து இது வரைக்கும் உள்ள ட்ராக்கு பேர்ன் ஆன மாதிரி இருக்குது. இது பேட்ரியோட கனெக்ஷன் மாற்றி கொடுத்துருந்தா தான் இப்படி பேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இங்கே ஒரு ஜம்ப்பு போடுறேன். இந்த ட்ராக்குக்கு ஒரு ஜம்ப்பு போட்டுட்டு கரண்ட்டில் போட்டு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த பேட்ரிக்கு ஓட சார்ஜிங் வோல்ட்டு கரெக்டாக வருதான்றதை செக் பண்ணலாம். அந்த 4 பின் மோடெக்ஸில் இருக்க பேட்ரிக்கான வயரில் கிரவுண்டுக்கு மல்டிமீட்டர் ப்ராபோட பிளாக் ஒயரையும் பாசிட்டிவ்க்கு ரெட் ஒயரையும் கொடுத்து பார்த்தேன், கம்மியாக தான் வருது. சார்ஜிங் வோல்ட்டு 7.5க்கு மேலே வரணும், ஆனால் அதோட ரொம்ப 0.10 தான் வந்தது.
இப்போ இந்த ஜம்ப் ஒயரில் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறேன் ரெண்டு எண்டுலேயும். மிஷினை கரண்ட்டில் போட்டேன். எல்இடி எரியுது. சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இப்போ மெஷின் வேலை செய்யுது. இப்போ நான் சார்ஜிங் வோல்ட்டு காட்டுறேன். பேட்ரியோட நெகட்டிவில் பிளாக் ப்ரோபையும் ரெட் கலராக பாசிட்டிவ் ப்ரோப்லையும் வைக்கிறேன். ஸோ 7.83 கரெக்டாக காட்டுது. ஒன்றும் பண்ணல. இந்த போர்டு டெட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ட்ராக் மட்டும் பேர்ன் ஆகிருக்கு. ஜம்ப் போட்டதும் கரெக்டான வோல்டேஜ் காட்டுது. மிஷின் சுவிட்ச் ஆன் பண்ணதும் சுவிட்ச் ஆன் ஆகுது. Thank you.